ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில் திருவிழாக்கள். ஐப்பசி மாதம். ஐப்பசியில் தினமும் பெருமாளுக்கு தங்க குடத்தில் திருமஞ்சனம் வந்து உவந்தருளுகிறார். 9 நாட்களில் பெருமாளுக்கு ஊஞ்சல் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. இம்மாதம் நாச்சியாருக்கும் ஊஞ்சல் விழா சிறப்பாக 7 நாட்கள் நடைபெறுகிறது.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
இம்மாதத்தில் தீபாவளி சிறப்பும் ஒரு வைபவமாக நடைபெற்று வருகிறது. தீபாவளி முதல் நாள் பெருமாள் எண்ணெய் அலங்காரம் கண்டருளி கைங்கரியப்பரர்களுக்கு எண்ணெய் சீக்காய் அனுகிரகித்து வாதூலதேசிகர் மாளிகைக்கு அலங்காரம் அனுப்புவார். நரக சதுர்தசி ஸ்நானம் ஆன பிறகு பெருமாள் தீபாவளி பண்டிகை உவந்தருளுகிறார். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் புறப்பட்டு வந்து கிளி மண்டபத்தில் தங்குவார்கள். பெருமாள் புறப்பட்டு வந்து சந்தன மண்டபத்து முன்கொரட்டில் திருமஞ்சனம் கண்டருளி பின்னால் உள்ள மண்டபத்தில் எழுந்தருளுவார்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஜாலி அலங்காரம் வந்த பிறகு தீர்த்த விநியோகம் நடைபெறும். ஜாலி அலங்காரமாவது 1000 முழு ரூபாயாக 2 பைகளில் கட்டி மேலதாளத்துடன் கொண்டு வந்து பெருமாள் திருவடிகளில் சமர்ப்பிப்பது ஆகும். பெருமாள் உள்ளே எழுந்தருளும்போது ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஒவ்வொருவரையும் அருள் பாடிட்டு போந்தையர்கள் தாம் உடுத்து களைந்த பீதகவாடையை அவர்களுக்கு சர்வாங்க மோகன கைலியாக போந்து அனுப்பி உள்ளே எழுந்தருளுகிறார்.
கார்த்திகை மாதம். கார்த்திகையில் கைசிக ஏகாதசி சிறப்புமிக்க ஒரு பருவ உற்சவமாகும். காலையில் பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளி இரவில் கைசிக புறப்பாடும் பகல் 10 மண்டபத்தில் ஆஸ்தானமாகி 360 போர்வை சாத்திக்கொண்டு தாம்பூலம் கற்பூர ஆரத்தி திருக்குறுங்குடி பாசுர விண்ணப்ப வியாக்கியானமும் சேவித்து சூரியோதயத்திற்கு முன்னரே பெருமாள் புறப்பட்டு மேலப்படியில் படியேற்றம் கண்டருளி உள்ளே எழுந்தருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இச்சிறப்பின் புராண வரலாற்றினை வராக புராணத்தில் ஒரு அத்தியாயமாக கண்டுள்ளது காண்க. பட்டர்பிரான் இதற்கு வியாக்கியானம் பண்ணி பெருமாளிடம் விண்ணப்பித்து அப்போதே மேல்வீடு பெற்ற வைபவம் காணலாகும். கார்த்திகை மாத விழாக்களுள் திருக்கார்த்திகை சிறப்பும் மற்றொன்றாகும். இது ஒரு பருவ உற்சவம். பெருமாளுக்கு காலையில் திருமஞ்சனமும் மாலையில் மடைப்பள்ளியில் அக்னி பிரதிஷ்டையாகி 9 தீபங்கள் ஏற்றப்படும். உத்தம நம்பி ஐயங்கார் அவ்விளக்குகளை பெருமாள் திருமுன் வைத்து மரியாதை பெறுவார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
உத்தம நம்பி திருமாளிகை அடைந்ததும் தீபஸ்தம்போத்சவம் ஆகும். பெருமாள் செங்கழு நீர்வாசிகையில் புறப்பட்டு சக்கரத்தாழ்வான் சந்நிதியிலிருந்து சொக்கப்பானை கொளுத்தி நாச்சியார் சந்நிதியில் திருவந்திக்காப்பு கண்டருளி உள்ளே வந்து சந்தன மண்டபத்தில் வீற்றிருப்பார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
அரையர்கள் மூலம் பெரிய திருமொழி முதல் பாட்டு வாடினேன் வாடி விண்ணப்பங் கேட்டும் திருமங்கை ஆழ்வார் விருப்பின்படி மேலே நடக்கப் போகும் மார்கழி திருநாளுக்காக நம்மாழ்வாருக்கு திருமுக பட்டயம் எழுதுவிப்பார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे एकादश्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.